அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Rafa's Minutes. Rafa's மினிட்ஸின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் ஹாப்பி ஈத் முபாரக். என்னடா இது, முடிஞ்சு போன பெருநாளைக்காக விஷ் பண்ணுறேன்னா இல்லை வரக்கூடிய பெருநாளைக்காக விஷ் பண்ணுறேனான்னு உங்களுக்கு குழப்பமாக இருக்கலாம். முடிஞ்சு போன பெருநாளைக்காக தாங்க விஷ் பண்ணுறேன். என்னங்க பண்ணுறது, சுட சுட சூடான வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு பார்த்தா எப்போதுமே காஞ்சு போன மிளகா பஜ்ஜி மாதிரி தாங்க என்னோட வீடியோவும் உங்களை வந்து சேருது. இருந்தாலும் மிளகா பஜ்ஜி இனிக்க தாங்க செய்யும். அது மாதிரி என்னோட வீடியோவோட விஷுவலும் தித்திப்பாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மோர் இன்ஃபர்மேட்டிவ் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நோம்பு பெருநாளை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒம்பது நோம்பு கம்ப்ளீட் பண்ணாலே பிரி பார்க்கக்கூடிய தினமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் நாங்கள் நாளைக்கு நோம்பாக இருந்தாலும் சரி பெருநாவாக இருந்தாலும் சரி நம்மளோட ஈத் செலிப்ரேஷனை இப்போவே ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு மெஹந்தி ஆர்டிஸ்ட்டுக்கிட்ட ஆளுக்கு ஆளு கையை நீட்டி மெஹந்தி போட சொல்லிக்கிட்டு இருந்தோம். அவங்களுக்கு ஆல்ரெடி புக்கிங் இருந்ததுனால எங்கள் எல்லாருக்கும் மெஹந்தி போட்டு விட்டுட்டு அவங்களோட புக்கிங் கஸ்டமருக்கு மெஹந்தி போட போயிட்டாங்க. அது வேறு யாரும் இல்லைங்க, என்னோட சிஸ்டர் தான். அப்படியே இஃப்தார் டைமும் நெருங்கிருச்சு. எங்களோட இருபத்தி ஒன்பதாவது நோம்பை நோம்பு கஞ்சியோடும் பலகாரத்தோடும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நாளைக்கும் நோம்பாக இருக்கணும்னு எங்களோட மனசுலேயும் ஆசைகள்லாம் இருந்துச்சு. ஆனாலும் பல இடத்துல பிறை பார்த்ததுனால நாளைக்கு பெருநாள்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. என்ன தான் நம்ம பல நாள் ஈதுக்காக ரெடி ஆகிட்டு இருந்தாலும் பெருநாளைக்கு ஒரு நாள் பிஃபோர் ரெடி ஆகுறது தாங்க அதோட ஸ்பெஷாலிட்டியே. நாளைக்கு ஈது ட்ரெஸ்க்கு மேட்சிங் மேட்சிங்காக என்ன இயரிங்ஸ் எடுக்கலாம், என்ன பேங்கிள்ஸ் எடுக்கலாம் தேடுறது தாங்க பெண்களோட ஸ்பெஷல் மூமெண்ட்டே. நாங்களும் அதுக்கு உண்டான பர்ச்சேஸ்க்காக தான் பஜார் போயிருந்தோம். நாங்கள் மட்டும்தான் இந்த டயத்தில் பர்ச்சேஸ்க்காக பஜார் போகிறோன்னு பார்த்தா எங்கே பார்த்தாலும் மக்கள் கூட்டம். என்னடா இது பஜாரா இல்லை போர்க்களமாங்கிற மாதிரி இருந்துச்சு. எல்லாரும் அவங்கவுங்க தேவைகளுக்காக பஜார் வந்திருந்தாங்க. நாங்களும் எங்களுக்கு தேவையான பொருளை எடுத்துட்டு அடுத்த நாள் ஈதுக்காக ரெடி ஆகிட்டோம். ஈதுக்கு பிஃபோர் நைட் ரொம்பவே லேட்டாக தான் தூங்குற மாதிரி இருக்கும். நாங்களும் மார்னிங் சீக்கிரமாக எழுந்து குளிச்சுட்டு புது ட்ரெஸ்லாம் போட்டுட்டு திடலுக்கு தொழுகைக்காக தான் போயிட்டுருக்கோம். அப்புறமா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக ஒரு சில இன்ஃபர்மேட்டிவ் இந்த பெருநாள் அன்னைக்கு நான் கொடுக்குறேன். இதில் ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தாலும் கமெண்டில் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஈத் பெருநாள் தொழுகைங்கிறது சூரிய உதயமாகி குறிப்பிட்ட நேரத்துக்குள் தொழுது முடிச்சிடணும். மார்னிங் எழுந்து குளிச்சுட்டு உளுலாம் பண்ணிவிட்டு புது ட்ரெஸ் போடணும். நம்மக்கிட்ட ஒரு வேளை புது ட்ரெஸ் இல்லைன்னா நம்மக்கிட்ட என்ன புதுசாக இருக்கோ அதை போட்டுட்டு தொழுகைக்காக கிளம்பணும். நோம்பு பெருநாள் தொழுகையாக இருந்துச்சுன்னா தொழுகைக்கு வெறும் வயிற்றுல செல்லாமல் ஒரு டேட்ஸும் கொஞ்சமாக தண்ணியும் குடிச்சிட்டு திடலை நோக்கி தான் போகணும். பொதுவாக பெருநாள் தொழுகை திடலில் தான் தொழணும். அப்புறமா நமக்கு உண்டான பிளேஸில் உட்காந்துட்டு அல்லாவை புகழ்ந்துட்டு அல்லாவுக்கும் நன்றி கூறிட்டு ரெண்டு ரக்காயத் பெருநாள் தொழுகையை முடிச்சுட்டு தொழுகைக்கு அப்புறமா நடக்கக்கூடிய பயானையும் கண்டிப்பாக கேட்டுட்டு வீட்டுக்கு வரும்போது போகும்போது ஒரு பாதையாகவும் வரும்போது வேற ஒரு வழியாகவும் தான் வீட்டுக்கு வரணும். இதுதாங்க ஈதுக்கு நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான குறிப்புகள்.
தெரியாதவங்க நெக்ஸ்ட் ஈத்லேருந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நானும் இதை ஃபாலோ பண்ணிட்டு தாங்க வர்றேன். அப்புறமா ஃபித்ராவை தொழுகைக்கு முன்னாடியே கொடுத்து முடிச்சிடணும். இது நம்ம நோம்பில் செஞ்ச சிறிய சிறிய குற்றங்களுக்கான பரிகாரமாகும். அப்புறமா ஒரு கரெக்ஷன், பக்ரீத் தொழுகையாக இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக வெறும் வயிற்றுல தான் தொழுக போகணும். எங்கள் வீட்டில் ஈத் அன்னைக்கு கண்டிப்பாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரியும் பாயசம் தான் நாங்கள் பண்ணுவோம். உங்கள் வீட்டில் ஈத் அன்னைக்கு நீங்கள் என்ன ஸ்பெஷலாக பண்ணுவீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சூப்பராக முடிச்சாச்சு. என்னுடைய ஹபி ஈதுக்காக ப்ளசண்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு பிளாக் கரண்ட் கேக் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. எங்கள் வீட்டு குட்டீஸை விட்டு அதை கட் பண்ண சொல்லியாச்சு. கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே கேக்கு காணாமல் போயிருச்சு. வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்ததுனால கட் பண்ண உடனேயே ஆளுக்கு ஒரு பீஸை எடுத்து கேக்கு கதையை முடிச்சிட்டோம். ஈத் அன்னைக்கு பிரியாணி இல்லாமல் எப்படிங்க? என்னுடைய அக்கா அவங்களோட ஸ்டைலில் ஹைதராபாத் பிரியாணி ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஈகை திருநாள் அன்னைக்கு நம்ம பக்கத்தில் இருக்க உறவினர்களுக்கு ஃபுட்டை ஷேர் பண்ணலான்னா எப்படி? எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க நெய்பர்ஸ்க்கும் சேர்த்து தான் நாங்கள் பிரியாணி ரெடி பண்ணியிருந்தோம். அல்ஹம்துலில்லான்னு பிரியாணி செம சூப்பராக டேஸ்ட்டாகவே வந்துருந்துச்சு. நெய்பர்ஸ்க்கு பிரியாணியை ஷேர் பண்ணிவிட்டு நாங்களும் லஞ்சு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆளுக்கு ஆள் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. என்னுடைய வேலை வீடியோ ஷூட் பண்ணுறதா தாங்க இருந்துச்சு. அப்புறமா ஈதோட எண்டுக்கு வந்தாச்சு. எங்கள் வீட்டு குட்டீஸ் ஆசைப்பட்டாங்கன்னு சாண்ட்விச் பீஸான்னு சொல்லிட்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஷாப்புக்கு போய் சாப்பிடலான்னு தான் பிளான் போட்டிருந்தோம். பட் ஈதுங்கிறதுனால செம்ம க்ரௌடாக இருக்கும். அதனால ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணியாச்சு. கிட்ஸ் ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லி தாங்க இதை ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரெகுலராகலாம் சாப்பிட மாட்டோம். எங்களோட ஈத் இந்த மாதிரி தான் போச்சு. உங்களோட ஈத் எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ரஃபாஸ் மினிட்ஸை ஃபாலோ பண்ணலைன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.